கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, பெருமிதத்தோடு உங்கள் திருமுன் நான் நிற்கின்றேன். என் பெருமைக்கும் பெருமிதத்துக்கும் காரணம் நீங்களே. 2024ஆம் ஆண்டில் நம் பங்கின் இத்தோற்றத்தை பார்க்கின்ற பொழுது பெருமிதம் வருகிறது. 2007ஆம் ஆண்டு நான் இங்கு வந்தேன். இப்பொழுது 2024ஆம் ஆண்டு. 7 பங்கு தந்தையர்கள், 6 பேர் வந்து போய்விட்டார்கள், 7வது ஆள் உட்கார்ந்திருக்கிறார். இந்த காலகட்டங்களில் பங்கினுடைய வளர்ச்சி, அதனுடைய அமைப்பு முறைகள், உங்களுடைய ஈடுபாடுகள், இவைகளையெல்லாம் கண்ணுறுகிற போது பெருமிதமாக இருக்கிறது. இந்த பங்கினுடைய இன்றைய இந்த வளர்ச்சிக்கு வந்து போன பங்கு தந்தையர்கள் காரணம் என்றாலும் உங்களுடைய ஈடுபாடு முக்கியமானது. இந்த பங்கிலே செய்யப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெளிநாடுகளிலிருந்து பணம் பெற்று செய்த காரியங்கள் என்பது மிக சொற்பம். நீங்கள் வழங்கி செய்த காரியங்கள் தான் இங்கு ஏராளம். எனவே இந்த நிலையில் இந்த பங்கு பெருமிதத்தோடு நிற்கிற இந்த நிலையில் இப்பீடத்திலிருந்து இந்த திருப்பலியை நாங்கள் நிறைவேற்றுவதும் உங்களுக்கு இந்த மறையுரையை ஆற்றுவதிலும் நாங்கள் மகிழ்கிறோம். யாருக்காச்சும் கொசு கடிச்சிருக்கா? கொசு கடிக்கவே இல்லை. ஆனால் குப்பை தொட்டி பக்கத்தில் தான் இருக்கிறோம், கொசு கடிக்கலை. சலேசிய அந்த சபையை நிறுவிய போஸ்கோவை பற்றி இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள இங்கு வந்திருக்கிறோம். முன்னுரையில் சொல்லப்பட்டது. ஆனால் அதை தெரிந்து கொள்வதை விட வந்திருக்கிறவர்கள் நம் மண்ணை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கு வந்திருக்கிறவர்கள் எல்லாம் சலேசிய சபையை சார்ந்தவர்கள், கப்புச்சின் சபையை சார்ந்தவர்கள், எஸ்விடி சபையை சார்ந்தவர்கள், மறைமாவட்ட குருக்கள் வந்திருக்கிறார்கள். ஆரோக்கியநாதர் என்றெல்லாம் அப்படி நினைத்து விட்டு போய்விடுவார்கள். இம்மண்ணை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மண் கார்பரேஷனுடைய குப்பை கூடம். இங்கே பார்த்தீங்கன்னாக்க 45 ஏக்கருக்கு இருக்கு. அவ்வளவு குப்பைகள் இருந்தாலும் இங்கு கொசு இல்லை. யாருக்குமே எனக்கு கடிக்கவே இல்லை, யாருக்கும் கடிக்கலை. இந்த மழை நிமித்தமும் இந்த மாலை நேரத்து நிமித்தமும் சிறு சிறு வண்டுகள் இங்கு மொய்க்கின்றன, அவ்வளவுதான். அந்த அளவிற்கு இந்த இடம் புனிதமும் தூய்மையும் நிறைந்தது. இன்றைய முதல் வாசகம் சொன்னது, இறைவன் தூயவர், நாமும் அவரை போல தூயவர்களாக இருக்க வேண்டும் என்று. இந்த இடம் பிறகு தூய்மையாக இருப்பதற்கு காரணம் நாம் அனைவரும் தூயவர்களாக இருக்கிறோம், தூய உள்ளத்தோடு இருக்கிறோம், அதற்காகவே நாம் வாழுகிறோம். எனவே இங்கு கொசு தொல்லை இல்லை. குப்பை மேடு இருந்தாலும், குப்பை கூளங்கள் இருந்தாலும், அவ்வப்பொழுது அழுகிய வாடைகள் அடித்தாலும் இங்கு கொசு தொல்லை இல்லை என்பதையும் தொற்று நோய் இல்லை என்பதையும் நாம் உணர்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு புனித தலம்தான் இந்த தலம்.
எனவே 1995 அந்த ஆண்டுகளிலே பங்காக அறிவிக்கப்பட்டு ஆலயமும் பங்கு தந்தை இல்லமும் அரைகுறையாக கட்டி முடிக்கப்பட்டு அதைத் தொடர்ந்து 2007க்கு பிறகு ஒரு நல்லதொரு முன்னேற்றத்தை இந்த பங்கு பெற்றிருக்கிறது என்றால் நம் ஜெபம், நம் தாராள உள்ளம், உங்களுடைய ஈடுபாடு, வந்து போன பங்கு தந்தையுடைய அர்ப்பணம், இந்த பெருமிதத்தையோடு உங்களை நான் இப்பொழுது வாழ்த்துகிறேன். கைத்தட்டலாமே. அதைத் தொடர்ந்து இந்த நாளினுடைய சிறப்பு தொன்போஸ்கோவுக்கு நாம் விழா எடுக்கிறோம். நேற்றைய தினம் அவருடைய விழா. நேற்று கூட வாய்ப்பில்லை, இன்றைக்கு கூடி வந்திருக்கிறோம். அதற்காக அந்த விழாவினை நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். இங்க இருக்கிற அருள் தந்தையர்களும் நம் பங்கு மக்களோடும். இந்த விழாவிற்கு முக்கிய காரணமாக இருப்பவர்கள் இந்த சலேசியஸ் சபையில் சேர்ந்து படித்து குருவாகவில்லை, சகோதரர்களாகவில்லை, சகோதரிகளாகவில்லை, மாறாக இல்லறத்திற்குள் புகுந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இல்லறத்தார் தான் முக்கியமானவர்கள். முன்னாள் சலேசிய மாணவர்கள் என்று அவர்கள் சொல்லப்படுகிறார்கள். எனவே நாங்கள் வந்தோம், படித்தோம், குருக்களாகவில்லை, எங்களை அனுப்பிவிட்டார்கள் அல்லது நாங்களே வந்துவிட்டோம் என்கிற அந்த நிலையில் ஒரு சிலருக்கு விரக்தி இருக்கும், கோபம் இருக்கும், தாபம் இருக்கும். ஆனால் அவைகள் எதுவுமே இல்லாமல் இந்த சபையின் மீது பற்றும் மரியாதையும் பாசமும் கொண்டிருக்கிற முன்னாள் மாணவர்கள், அதுதான் சலேசியர் ஸ்பிரிச்சுவாலிட்டி, சலேசியருடைய ஆன்மீகம். அந்த முன்னாள் மாணவர்கள் இங்கு உட்கார்ந்து இருக்கிறார்கள். அவர்களுடைய முயற்சியினாலும் ஈடுபாட்டினாலும் இந்த விழா இன்றைக்கு இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தலைமை தாங்குபவர் நம்ம இருதயசாமி பேங்கர் திருவாளர் இருதயசாமி அவர்கள். இங்கு வந்திருக்கிற அருட்தந்தைகளை 99% அவருடைய அன்பால் ஈர்க்கப்பட்டவர்கள். அவருடைய அன்பால் ஈர்க்கப்பட்டு இங்கு வந்திருக்கிறார்கள். இல்லை என்றால் வர வாய்ப்பே இல்லை. விட மாட்டார், வாங்க வாங்க, இந்தா அந்தா. நான் வந்துகிட்டு இருந்தேன், ஃபோன் பண்ணாரு, 10 நிமிஷம் இருக்குல்ல அப்படின்னு. எந்த 6:30க்கு பூசல்ல 10 நிமிஷம் இருக்குல்லன்னு போன வச்சுட்டேன். அந்த அளவுக்கு பாசத்தோடு அனைவரையும் கட்டி போட்டு இழுக்கக்கூடிய தன்மை. இங்கிட்டு லியோ மற்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆக இந்த முன்னாள் மாணவர்கள் அதை விட்டு வந்துவிட்டோம், அனுப்பப்பட்டோமா அல்லது நாம வந்துட்டோமான்னு தெரியாது. இருந்தாலும் அந்த சபையின் மீது ஒரு ஈடுபாடும் அர்ப்பணமும் ஒரு பக்தியும் பற்றும் இருக்கிறது. அதை நினைத்து அவர்களுடைய நாங்கள் பாராட்டுகிறோம். ஒவ்வொரு வருடமும் ஏதோ ஒரு இடத்தில் இந்த விழாவினை அவர்கள் கொண்டாடி மகிழ்கிறார்கள். இணைந்த நிலையில் அவர்களுக்கு துணை நிற்கிற அவருடைய வழிகாட்டி தந்தையோடு இணைந்து இதை செய்கிறார்கள். அந்த வகையில் இன்றைய விழாவிற்கு முக்கிய காரணமாக அதை ஒருங்கிணைத்து இந்த நிலைக்கு கொண்டு வந்து நிற்கிற இந்த முன்னாள் மாணவர்கள் நமது வாழ்த்துக்கும் பாராட்டுக்கும் அன்புக்கும் உரியவர்கள். எல்லாருக்கும் பொன்னாடை போத்தினார் உங்க பங்கு சாமியார். வரவேற்கிறேன் வரவேற்கிறேன்னு சொல்லி பொன்னாடை போர்த்தினார். அவருக்கு ஒரு பொன்னாடை விடுபட்டு இருக்கிறது. இப்ப போத்திரோமா?
ஏன் அந்த குறைய வச்சிருப்பானே பாவம். அதனால உங்க பங்கு தந்தை அனைவரையும் ஒன்றாக சேர்த்து இந்த அருமையான தருணத்தை உருவாக்கி ஒருங்கிணைப்பாளர்களோடு அவர் இணைந்து இந்த அருமையான ஒரு மாலை நேரத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். எல்லா நிலையிலும் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அவர் மிக ஆர்வத்தோடு பணி செய்து கொண்டிருக்கிறார் என்பது. எனவே அவரை நாம் வாழ்த்துகிறோம். கடைசியில் இருக்கிற பொன்னாடை இப்பயே கொண்டு வர வச்சுட்டேன். Thank you. அன்புக்குரியவர்களே, இந்நிலையில் தூய தொன்போஸ்கோவை பற்றி ஒரு சில வார்த்தைகள் நான் சொல்ல தேவையில்லை. முன்னுரையில் மிக அழகாக சொல்லப்பட்டது. அவருடைய வாழ்க்கை குறிப்புகள் எல்லாம் அழகாக சொல்லப்பட்டது. அவருடைய ஆன்மீகம் என்று ஒன்று இருக்கிறது. சலேசியர்கள் அந்த சபையினர் ஒரு ஆன்மீகத்தை எடுத்தார்கள். அந்த ஆன்மீகம் பிரான்சிஸ் டி சேல்ஸ், பிரான்சிஸ் சலேசியாருடைய ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை அவர்கள் எடுத்தார்கள். இன்றைக்கும் அந்த ஆன்மீகத்தை தான் அவர்கள் பின்பற்றுகிறார்கள். அந்த ஆன்மீகம் என்பது மென்மையானது, அந்த ஆன்மீகம் என்பது இதமானது, அந்த ஆன்மீகம் என்பது கனிவானது, அந்த ஆன்மீகம் என்பது கரிசனையோடு கூடியது, அந்த ஆன்மீகம் என்பது அனைவரையும் அரவணைப்பது, அந்த ஆன்மீகம் என்பது செல்லுகிற இடமெல்லாம் நல்லது செய்து கொண்டே செல்வது. இதுதான் அந்த சலேசிய ஆன்மீகம். பிரான்சிஸ் டி சேல்ஸிலிருந்து அவர்கள் கற்றுக்கொண்டது. அந்த ஆன்மீகத்தை பின்பற்றித்தான் தூய தொன்போஸ்கோ சலேசிய சபையை உருவாக்குகிறார். அந்த சபையினுடைய பணிகளை எல்லாம் அவர் வரையறுக்கிறார். அந்த பணியை குறிப்பிட்ட நிலையில் இளைஞர்களை மையப்படுத்தி அந்த பணியை துவக்குகிறார். முன்னுரையிலேயோ இடையிலேயோ சொல்லப்பட்டது போல இந்த இளைஞர்கள் என்பவர்கள் முக்கியமானவர்கள். நாம் அடிக்கடி சொல்வோம், வருங்காலத்தினுடைய தூண்கள் என்று சொல்லுவோம் இளைஞர்களை. எந்த கட்சியாக இருக்கட்டும், எந்த இயக்கமாக இருக்கட்டும், எந்த அமைப்பாக இருக்கட்டும், அந்த அமைப்புகள் இளைஞர்களுக்கென்று ஒரு அமைப்பினை உருவாக்கி வைத்திருப்பார்கள். எனவே தலைமுறை மாறுகிற போது இந்த இளைஞர்கள் அந்த பணியை செய்ய முன் வருவார்கள் என்பதால் இளைஞர்கள் மீது கவனம் செலுத்தாத எந்த அமைப்பும், எந்த நிறுவனமும், எந்த கட்சியும், எந்த இயக்கமும் தொடர்ந்து செல்லாது. இன்றைக்கு நிறைய கட்சிகளும் இயக்கங்களும் அமைப்புகளும் தொய்வுற்றிருக்க காரணம் இளைஞர்களை அவர்கள் மையப்படுத்துவதற்கு தவறிவிட்டார்கள். ஒரு பங்கு இருக்கிறது, நமது மறை மாவட்டத்தில் ஒரு பங்கு இருக்கிறது. அங்கு இளைஞர் அமைப்பு இருக்கிறது. அங்க இருக்கிற இளைஞர்கள்லாம் 60 வயசுக்கு மேல.
அங்கே இருக்கிற இளைஞர்கள்லாம் இன்னும் திருவிழா நோட்டீஸ் அடித்தா இளைஞர் மன்றம் தான் போட்டிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்கள்லாம் 60 வயசுக்கு மேலே, அவங்க தான் வேலையை எடுத்து செய்வாங்க. அவங்களுக்குன்னு ஒரு இது உண்டு, ஒரு ஸ்டேஜ் மாதிரி உண்டு. அந்த ஸ்டேஜ்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இளையோர் மன்றம்னு அந்த ஸ்டேஜில் எழுதியிருப்பாங்க. அது எழுதலைன்னா அப்பா ஏன் கேட்குறீங்க, ஒரே ஒரு பெரிய உலகப்போரே வந்துடும். அப்படிப்பட்ட இளைஞர்கள் இருக்கிறாங்க, தெரிந்தவர்கள் சிரித்து கொண்டு இருக்கிறார்கள், நல்லது, ஓகே, அப்படி இருக்கிறது. ஆக இளைஞர்களை மையப்படுத்துகின்ற பொழுதுதான் ஒரு அமைப்பு, ஒரு இயக்கம், ஒரு நிறுவனம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லப்படும். அது திருச்சபை விதிவிலக்கு அல்ல, சபைகள் விதிவிலக்கு அல்ல. இதை உணர்ந்த தூய தொன்போஸ்கோ இளைஞர்களை மையப்படுத்துகிறார். அதுவும் எந்த இளைஞர்களை, அதுதான் முக்கியமானது. எந்த இளைஞர்கள் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்களோ அந்த இளைஞர்களை மையப்படுத்துகிறார். இருக்கப்பட்டவனை அவர் நாடி போகவில்லை. ஆனால் இல்லாதவர்களை, வறுமையில் இருந்தவர்களை, சிறையில் இருந்தவர்களை, ஏழைகளை, பசியுற்றவர்களை அவர் நாடி சென்று அவர்களை அழைத்து அவர்களுக்கு அந்த ஆன்மீகத்தை கொடுக்கிறார். அவர்களை அன்பு செய்கிறார், அரவணைக்கிறார். அவரை பற்றி பேசுகின்ற பொழுது சொல்லுகிறார்கள், அவருக்கு வந்து மேஜிக் செய்ய தெரியும். என்ன செய்ய தெரியும்? மேஜிக் செய்ய தெரியும். அப்புறம் வந்து அக்ரோபேட்ஸ் சொல்லி தலைகளை நிற்பான், குதிப்பான், சுத்துவான், எல்லாம் செய்வாங்க இல்லையா? அது மாதிரி சாட்டையில் அடிச்சார்லே ஒருத்தர், அது மாதிரி செய்ய தெரியும். அது மாதிரி செய்ய தெரியும். அது அப்புறம் இது மாதிரி அவருக்கு அந்த அந்த ஜாலம்லாம் செய்ய தெரியும். அதனால இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களை அட்ராக்ட் பண்ணா நாங்கள் பாம்பாட்டி பாம்பு ஊதுற மாதிரி அதை செய்ய வந்து சின்ன பிள்ளைங்க வந்துடுவாங்க. உடனே அவருக்கு கூப்பிடுறது, அதான் டு ஸ்டார்ட் வித். அப்போ கூப்பிடுறது, அதுக்கப்புறம் அவருக்கு அவங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்லுவது. நம்ம ஊரில் சத்துணவு போட்டு பாடம் சொல்லி கொடுக்குறோம்ல, அது மாதிரி சொல்லி, இதுதான் அவருடைய திறமையாக இருந்தது. அதனால அவர் வந்து தனக்கு இருக்கக்கூடிய இந்த சிறு சிறு திறமைகளை மேஜிக் செய்கிறது, இந்த மாதிரி ஒரு சில வினோதமான காரியங்களை செய்வதன் வழியாக அந்த இளைஞர்களை ஈர்த்து அவர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய அந்த காரியத்தை அவர் செய்தார். அவருடைய அந்த ஆன்மீகத்தில் முக்கியமானது 3 காரியங்கள், 4 காரியங்கள் சொல்லுகிறார்கள். ஒன்று, பின்னாடி யார் இருக்கிறா? அதானே பார்த்தேன், வேற எதுவும் சொல்லிட போறீங்க. மாதா இருக்கிறீங்க, மத்தேயு சாமியார் இருக்கான்னு சொல்லிட்டீங்கன்னா போச்சு. மாதா இருக்கிறாங்க. அன்னையின் மீது அலாதி பக்தி அவருக்கு உண்டு. இன்னைக்கும் சலேசியர்களுக்கு அது ஒன்று. நீங்களும் நானும் ஜெபமாலை செய்து ஆப்ஷனல், நினைச்சா செய்யலாம், போயிட்டே இருக்கலாம். ஆனால் அவங்க செய்யலைன்னா பாவம். அப்படித்தானே சாமி? ஆமாம், அவங்க ஜெபமாலை செய்யலைன்னா பாவம். நீங்களும் நானும் ஜெபமாலை செய்யணும் அது அற்ப பாவம். அவங்க செய்யலைன்னா சாவான பாவம். அப்போ அன்னை மீது அலாதி பக்தி, அந்த ஜெபமாலை ஜெபிப்பது, ஜெபமாலையில் இயேசுவின் பாடுகளை தியானிப்பது, அந்த அன்னையின் மீது அந்த அந்த பாசத்தை பற்றி அவர் வைத்திருந்தார். இன்றைக்கும் அது ஒரு ஆன்மீகமாக கருதப்படுகிறது. நற்கருணையில் இருக்கிற இயேசுவின் மீது அந்த பக்தியை வைத்திருந்தார், வணக்கத்தை வைத்திருந்தார். நற்கருணையில் இருக்கிற இயேசுவின் மீது இரண்டாவது. மூன்றாவது, அந்த கல்வி முறையை அவர் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் அந்த கல்வி முறை என்பது ரொம்ப இலகுவாகவும் எளிதாகவும் அதே நேரத்தில் அவர்கள் அரவணைத்து கனிவோடு சொல்லிக் கொடுக்கிற கல்வி முறை. துவக்கத்தில் சொன்னார்களே, குச்செடுத்து சொல்லிக் கொடுக்கிற கல்வி முறை அல்ல, அரவணைத்து சொல்லிக் கொடுக்கிற கல்வி முறை. இன்றைக்கு தான் அந்த கல்வி முறையை நாம் அறிமுகப்படுத்துகிறோம். அவர் அன்றைக்கே இந்த கல்வி முறையை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இன்றைக்கு பிள்ளையை அடிக்கக்கூடாது, பிள்ளையை இது பண்ணக்கூடாது, மன உளைச்சல் வந்துடும், அந்த உளைச்சல் வந்துடும், இந்த உளைச்சல் வந்துடும், வாத்தியாருங்களாம் பயந்து பயந்து இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊர்ல சொன்னாங்க, குச்சி எடுக்கலைன்னா பிள்ளை உருப்படாது அப்படிம்பாங்க. முருங்கைய உடச்சி வளர்க்கணும், பிள்ளைய கிள்ளி வளர்க்கணும்பாங்க. இதெல்லாம் நம்ம ஊர் படிப்பு முறை. ஆனால் அவர் அப்படி செய்யக்கூடாது, தண்டிக்கக்கூடாது, கண்டிக்கக்கூடாது. அவர் அரவணைத்து தட்டி கொடுத்து தடவி கொடுத்து அதை செய்ய வேண்டும் என்று அவர் கொடுத்தார். இது மூன்றாவது. நான்காவது, திருச்சபையின் மீதும் திருத்தந்தையின் மீதும் அவருக்கு இருந்த மரியாதையும் பக்தியும். இந்த நான்கு தான் முக்கியமானது. இந்த நான்கையும் இன்றைக்கு சலேசியர்கள் அவருடைய ஆன்மீகத்தில் கடைபிடிக்க வேண்டும். ஆக போஸ்கோ தன் வாழ்ந்த காலத்தில் அங்கிருந்த இளைஞர்களுக்கு உதவி செய்தார், அவர்களுக்கு பணி செய்தார் என்றால் அந்த காலகட்டம் அப்படி புரட்சிகள் நடந்தது, தொழிற் புரட்சி நடந்தது. அதற்கப்புறம் நிறைய வறுமைகள் வந்தன, பஞ்சம் வந்தது. அவரும் வறுமையில் வாடினார், பஞ்சத்தில் அடிபட்டார். 2 வயசுல அப்பா போயிட்டாங்க, அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க. இவர் படிக்கிறத விரும்பலை நிறைய பேர். இந்த இவருக்கு மத்தியில் இந்த போராட்டத்தில் ஒரு சில வேலைகள் செய்து பிறகு படிப்பிற்கு வந்து பிறகு குருவானவராகி தான் எதையெல்லாம் கஷ்டமாக வாழ்க்கையில் அனுபவித்தாரோ அவைகள் மற்றவர்கள் இளைஞர்களுக்கு இருக்கக்கூடாது என்று சொல்லி அவர்களை அரவணைத்து ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை அவர் செய்தார். அதைத்தான் இன்றைக்கு சலேசிய சபையினர் செய்கிறார்கள். எனவே இந்த நாளிலே அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். திருச்சபையுடைய ஒரு மறுமலர்ச்சி அந்த நேரத்தில் இத்தகைய பணிவாழ்வை துவக்கிய அந்த போஸ்கோ இன்றைக்கு நமக்கு ஒரு முன் உதாரணம். இதுதான் முக்கியம், நமக்கு ஒரு முன் உதாரணம். அது சபையில் இருந்தாலும் சரி, நம் சபையில் இல்லாமல் நம் திருச்சபையாக பங்கு அளவில் இருந்தாலும் சரி, இத்தகைய பண்பு நலன்களோடு வளர்வதற்கும் வாழ்வதற்கும் நாம் அழைக்கப்படுகிறோம். நம் வீட்டில் இளைஞர்கள் இருக்கிறார்கள், இளம் பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலையும் அப்பா அம்மா சலேசிய குருக்கள் மாதிரி, சலேசிய சகோதரிகள் மாதிரி நீங்கள் நினைச்சுக்கணும். இந்த ஆன்மீகத்தை நீங்கள் பெற்று உங்கள் பிள்ளைகளுக்கு ஊட்டுகிற போது அந்த பிள்ளைகள் அந்த தன்மையில் வளர்வதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதை நீங்கள் செய்ய வேண்டும். ஆக இன்றைக்கு இதை நாம் பார்க்கிறோம். இந்த பிரான்சிஸ் டி சேல்ஸை பற்றி நான் உங்கள்ட்ட சொன்னேன். அந்த டி சேல்ஸுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ஒரு முக்கியமான ஒன்றை சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவார்னா, ஒரு சொட்டு தேனை நான் அங்கே வைக்கிறேன், ஒரு சொட்டு தேனை அங்கே வைக்கிறேன், ஒரு சொட்டு இன்னொன்று அங்கே வைக்கிறேன். இந்த தேனை நாடி எது போகும்?
எறும்பு போகுமாக்கும். தேனை நாடி எறும்பு போகும்னு வச்சுக்கோங்க. ஓகே, தேனி எறும்பு போகும். இந்த ஒரு சொட்டுங்கிட்ட வச்சோம் பார்த்தீங்களா, இமேஜின், அதை நாடி எது போகும்? படா ஈ போகும்டா, ஈ போகும். அதை ஈ போகும். சலேஷியன் பிரான்சிஸ் டீசல் சொன்னாரு, நீ ஒரு சொட்டு தேன் போல் இரு, ஒரு சொட்டு தேன் போல் இரு, ஒரு சொட்டு அது போல இருக்காத, ஒரு சொட்டு தேன் போல இரு. உன்னை நாடி, உன்னை தேடி, உன்னை நோக்கி ஆயிரக்கணக்கான பேர் வருவார்கள். இதுதான் அவருடைய அருமையான ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி. இன்னைக்கு பெற்றோர்கள், ஆசிரியர்கள், வழிநடத்துபவர்கள் யாராக இருந்தாலும் நாம் ஒரு சொட்டு என்னது தேன் போலவா அல்லது ஒன் இருக்க போறோமா? இதுதான் நம்ம அவர் அந்த ஆன்மீகத்தில் ஒரு கேள்வி. இந்த நிலையில்தான் போஸ்கோ ஒரு சொட்டு தேனாக அந்த ஆன்மீகத்தை எடுக்கிறார். ஒரு சொட்டு தேனாக அவர் இருக்கிறார். இதுதான் முக்கியமானது. இன்றைய முதல் வாசகத்தில் நாம் சொல்லுகிறோம், கடவுள் தூயவர், நாம் தூய்மையாக இருக்க அழைக்கப்படுகிறோம், பிறரை அன்பு செய்ய அழைக்கப்படுகிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நற்செய்தியில் வாசிக்கப்பட்டும் சிறு குழந்தைகளை அரவணைக்கிறார் அவர்களைப் போல என்று அவர்கள் கடவுளை சார்ந்திருக்கிறார்கள், தூயவர்கள், அவர்கள்ட்ட கபடம் சூதுவாது எதுவுமே இருக்காது. எனவே அவர்களைப் போல் நாம் மாற வேண்டும். இன்றைய இரண்டாவது வாசகம் சொல்லுகிறது, சில காரியங்களை நாம் கடைபிடிக்க அழைக்கப்படுகிறோம். தூய சின்னப்பர் தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அவர் வழங்குகிறார். போதனைகள் வழங்கியது ஒன்று, தன் வாழ்விலிருந்து வழங்குகிறார். அந்த வாழ்விலிருந்து வழங்குகிற போது எது நேர்மையோ, எது கண்ணியமானதோ, எது பாராட்டுக்குரியதோ, எது நற்பண்புடையதோ என்று 7 காரியங்களை சொல்லி, இவைகளை என்னிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டு இருக்கிறங்க, என்னிடமிருந்து எதை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லி ஒரு அழைப்பை விடுக்கிறார். ஆக இந்த போஸ்கோவுடைய இந்த விழாவுடைய நோக்கம், நாம் தூயவர்களாக மாற வேண்டும் என நம் இறைவன் தூயவர். நாம் பிறரை அன்பு செய்து மகிழ வேண்டும், ஏனென்றால் நம் இறைவன் பிறரை அன்பு செய்வதற்காகவே வடிவெடுத்தவர். நாம் சிறு குழந்தைகளாக மாற வேண்டும், ஏனென்றால் அவர்கள்தான் மாசற்றவர்கள், அப்பழுக்கற்றவர்கள், ஆண்டவரையே நம்பி வாழக்கூடியவர்கள். அதற்கு அடுத்தபடியாக நாம் தூய சின்னப்பருடைய அழைப்பிற்கு ஏற்ப நேர்மையோடும் உண்மையோடும் கண்ணியத்தோடும் பாராட்டத்திற்குரிய தன்மைகளோடும் போற்றுதலுக்குரிய தன்மைகளோடும் நாம் வாழ்ந்து மகிழ்கின்ற பொழுது நாமும் புனிதர்களாகிறோம். நாம் மனிதர்கள் புனிதர்களாகிறோம். அப்துல் கலாம் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. என் பிறப்பு சாதாரணமாக இருக்கலாம், என் பிறப்பு சாதாரணமாக இருக்கலாம். நம்ம எல்லாருடைய பிறப்பும் சாதாரணமானதுதான். நம்ம ஒன்றும் பெரிய கோட்டையிலும் கொத்தளத்திலும் நம்ம பிறக்க கிடையாது, சாதாரணமான பிறப்பு தான். வாழ்வின் நிறைவு என்பது ஒரு சரித்திரமாகவும் சகாப்தமாகவும் இருக்க வேண்டும். வாழ்வினுடைய நிறைவு, சாவுன்னு நான் சொல்ல விரும்பல, அந்த வாழ்வினுடைய நிறைவு சரித்திரமாகவும் சகாப்தமாகவும் இருக்க வேண்டும். போஸ்கோவுடைய பிறப்பு ஒரு சாதாரண பிறப்பு.
யாரும் பெருசாக கவலைப்பட்டதும் கிடையாது, கண்டுக்கிட்டதும் கிடையாது. ஆனால் அவருடைய இறப்பு, அந்த நிறைவுக்கு பிறகு வருகிற காலங்கள் என்பது ஒரு வரலாறு, ஒரு சகாப்தம். அந்த சகாப்தங்கள் இங்கு கூடி நிற்கின்றன. நாம் சகாப்தத்தை கொண்டாடுகிறோம். நம்முடைய வாழ்வும் அப்படித்தான் இருக்க வேண்டும். சாதாரணமானவர்கள் என்று சொல்லி அப்படியே நம்ம கடந்து போகக்கூடாது. மாறாக சகாப்தத்தை உருவாக்குவதற்கென்று நாம் அனுப்பப்பட்டிருக்கிறோம். சகாப்தத்தை உருவாக்கி நாம் கடந்து செல்லுகிறோம் என்கிற அந்த மன நிறைவு நம்மை உந்தி செல்லுகின்ற பொழுது நாம் ஓய்ந்து போக மாட்டோம், நாம் அயர்ந்து போக மாட்டோம், சோர்ந்து போக மாட்டோம், தளர்ந்து போக மாட்டோம். மாறாக வீறு கொண்டு எழுவோம். அந்த அடைந்து தீருகிற வரை நம் பயணங்கள் தொடரும். இந்த மனநிலையில்தான் நம்முடைய இந்த விழாவினுடைய கொண்டாட்டங்கள், விழாவினுடைய நோக்கங்கள், விழாவினுடைய குறிக்கோள்கள் அனைத்தும் அமைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆண்டவருக்குள் இப்பொழுது நாம் நன்றி செலுத்தி கண்களை மூடி ஒரு நிமிடம் நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். குருக்களும் இறைமக்களும் ஒன்றாக இணைந்து தொன்போஸ்கோவினுடைய திருவிழாவை நன்றியோடு நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். திருச்சபைக்கும் குறிப்பாக இளைய சமுதாயத்திற்கு இவரையும் இவருடைய பணியையும் இவருடைய கருத்துக்களையும் எண்ண ஓட்டங்களையும் கொடுத்ததற்காகவும் கருத்துக்களையும் எண்ண ஓட்டங்களையும் தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு சலேசிய சபை வழியாக நீ தொடர்ந்து செயல்படுவதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இதோ இன்றைக்கும் திருச்சபைக்கு இளைஞர்கள் தேவை. தொன்போஸ்கோ சொன்னது போல, இளைஞர்களை என்னிடம் கொடுங்கள், என்னிடம் இருக்கிற அனைத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள், இளைஞர்கள் மட்டும் எனக்கு போதும் என்று சொன்ன அந்த மனப்பக்குவத்தோடு இன்றைய அருட்பணியாளர்கள், இன்றைய இறை ஊழியர்கள், இன்றைய திருச்சபை, இளைஞர்கள் எங்களுக்கு போதும், மற்ற எதுவும் எங்களுக்கு தேவையில்லை என்கிற மனப்பக்குவம் கொண்டவர்களாக தங்களுடைய போதனைகளையும் செயல்முறைகளையும் அமைத்திட இந்த நாளிலே மன்றாடுகிறோம். இளைஞர்களை ஆற்றுப்படுத்துதலும் நெறிப்படுத்துதலும் ஒரு சமுதாயத்தின் கடமையாகவும் ஒரு குடும்பத்தின் பொறுப்பாகவும் இருக்கிறது. எங்கள் குடும்பங்களில் இருக்கிற இளைஞர்கள், இளம் பிள்ளைகள் ஊடகங்களால் ஈர்க்கப்பட்டு, கவர்ச்சிகளால் ஈர்க்கப்பட்டு ஏதோ இந்த நாளிலே அவர்கள் அழிவை நோக்கி, தங்களுடைய பொறுப்பற்ற நிலையை, தங்களுடைய வாழ்வின் உண்மைகளை இழந்தவர்களாக இருப்பதை நாங்கள் காண்கிறோம். ஏதோ சான்றோர் பெருமக்கள், ஆசிரிய பெருமக்கள், பெற்றோர்கள், இவருடைய கூற்றுக்கள் எல்லாம் அவருடைய செவிகளுக்கு எட்டாது இருப்பதாகவே நாங்கள் உணர்கிறோம். இந்த இளைஞர்களை சமுதாயத்தில் இருந்தாலும் குடும்பங்களில் இருந்தாலும் நாங்கள் ஆற்றுப்படுத்தும் பொறுப்பில் இருக்கிறோம். இந்த போஸ்கோவினுடைய உணர்வுகளால், சிந்தனைகளால் பெற்றோரும் இளைஞர்களை வழிநடத்துபவரும் ஊட்டம் பெறவும், பெற்றதை இளைஞர்களோடு பகிர்ந்து அந்த இளைஞர்களை தங்கள் பக்கம் ஈர்த்து அவர்களை ஆற்றுப்படுத்தவும் நீரே இந்த நாளிலே தேவையான ஞானத்தையும் தேவையான விவேகத்தையும் தேவையான அணுகுமுறைகளையும் சமுதாயத்தை வழிநடத்துகிற தலைவர்களுக்கும் பெற்றோருக்கும் பொறுப்பில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வீராக. இந்த விழாவினை கொண்டாடி மகிழ இங்கு வந்திருக்கிற இறை மக்களுக்காக ஜெபிக்கிறோம். போஸ்கோவை போல என் பிள்ளை ஒரு நாள் பண்பு நலன்களால் அணி செய்யப்பட்டவனாக, பிறருக்கு பணி செய்ய வேண்டும் என்கிற விருப்பத்தோடு முன் வருபவனாக இருக்க வேண்டும் என்று வேண்டி நிற்பவர்கள். வந்தோம், ஜெபித்தோம், சென்றோம் என்றல்ல, மாறாக இந்த இறை ஊழியத்திற்கும் என் பிள்ளையை, இந்த இறை ஊழியத்திற்கும் என் மகளை என்கிற அந்த சிந்தனையை, அந்த ஆசையை அவர்கள் உள்ளத்திலே இந்த திருப்பலி, இந்த கூடுகை உருவாக்க ஆண்டவரே நீரை கிருபை செய்யும். இம்மண்ணிலிருந்தும் இறை ஊழியத்திற்கு, குறிப்பாக இளைஞர் மத்தியில் பணி செய்வதற்கு, இறை மக்களுக்கு பணி செய்வதற்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணி செய்வதற்கு உம் ஊழியர்களை, இது உங்க இருக்கிற இளைஞர்கள், இளம் பிள்ளைகள் மத்தியில் நீர் இவர்களையே தொட்டு இந்த நாளிலே அவர்களுடைய சிந்தனையில் துலக்கி நீர் அந்த அழைப்பினை அவர்களுக்கு தாரும். காலம் வருகின்ற பொழுது, அவர்கள் தேர்ந்து தெளிகின்ற பொழுது, தங்களுடைய வாழ்க்கையின் நலன்கள் என்ன என்பதை கண்டுணர்கிற போது உம் இறை ஊழியத்திற்காக அழைக்கப்பட்டவர்களாக வருகிற அந்த நிலையை அவர்கள் பெற வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இங்கே இருக்கிற பெற்றோர்கள் இதோ தங்கள் பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே உண்மையுள்ளவர்களாக, கண்ணியத்தோடு பிள்ளைகளை வழிநடத்தக்கூடியவர்களாக, கடமை உணர்வு மிக்கவர்களாக, எதெல்லாம் அவர்கள் பெருமைக்கும் பாராட்டுதலுக்கும் உரியதென்று கருதுகிறார்களோ அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு ஊட்டி வளர்க்கக்கூடியவர்களாக இருக்க அந்த பெற்றோர்களை நீரே ஆற்றுப்படுத்துவீராக. நோயுற்றவர்கள், தனிமையில் இருப்பவர்கள், வறுமையில் இருப்பவர்கள், வேதனையில் இருப்பவர்கள், திக்கு தெரியாது ஏதோ முட்டி முணங்கி கொண்டிருப்பவர்கள் உம் திருக்கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களையும் நீர் ஆற்றுப்படுத்தும், அவர்களையும் நீர் தேற்றும். அவர்களுடைய கரம் பிடித்து நான் இருக்கிறேன், அஞ்சாதீர்கள், நான் இருக்கிறேன், கலங்காதீர்கள், நான் இருக்கிறேன், உங்களை காத்து நிற்பேன் என்கிற வாக்குறுதிகளால் அவர்களை நீ அணி செய்யும். தூய தொன்போஸ்கோ எப்படி தேனாக இருந்து அத்தனை பேரையும் தன்னை நோக்கி ஈர்த்தாரோ அதை போல நாங்களும் எங்கள் வாழ்வில் தேனாக இருந்து அனைவரையும் எங்கள் பால் இருக்கவும், அவர்களுடைய அந்த ஈர்ப்பில் நாங்கள் மகிழவும், எங்களிடமிருந்து அவர்கள் கற்றுக்கொள்ளவும், இணைந்த ஒரு சமுதாயத்தின் வளர்ச்சியில் நிறைவில் நாங்கள் மகமகிழ்ந்து நிற்கவும் நீரே கிருபை செய்வீராக. பிறந்திருக்கிறோம், எங்கள் பிறப்பெல்லாம் சாதாரணமானது தான், எளிமையானது தான். 2 தலைமுறைக்கு முன்பாக வறுமை நிறைந்த சூழ்நிலையில், வசதியற்ற சூழ்நிலையில் பிறந்த பிறப்புகளாகத்தான் எங்கள் பிறப்புகள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு நாங்கள் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் என்றால் உமது கிருபைதான். எனவே பிறப்புக்கள் எல்லாம் சாதாரணமானவைகள் தான். எங்களுடைய வாழ்வு முறை, வாழ்விலே நாங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள், எங்களுடைய வாழ்வின் நிறைவு என்பது வரலாறாகவும் சகாப்தமானதாகவும் மாறுகின்ற பொழுது நாங்கள் மனிதர்கள் புனிதத்துக்கு உயர்த்தப்படுகிறோம் என்கிற உண்மையை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் வாழும் முறை அறிந்து வாழ நீரை வழி நடத்துவீராக. இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.